ஐவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். பக்தி உலா பகுதியில் இன்னைக்கு நாகாத்தம்மன் கோவிலோட ஒரு சின்ன வரலாற்று குறிப்புகளை தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இருந்துச்சுன்னு சொன்னால், இலங்கையில் கண்டி மாவட்டத்தில் களஹா அப்படிங்கிற பிரதேசத்தில் வாசிமலை அப்படிங்கிற ஊரில் தான் இருக்குது. இந்த கோயிலில் உள்ள சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோயிலுக்கு முன்னாடி இருபது அடி தூரத்தில் ஒரு புத்து ஒன்று அமைஞ்சிருக்குது. இந்த காணொலியில் வந்து இந்த புத்து இருக்கிற இடத்த உங்களுக்கு நான் காட்டுறேன். கோயிலில் இருக்கக்கூடிய பட்டு அது போன்ற பொருட்களை வந்து புத்து மேலே போட்டு பூஜை பண்ணுவாங்க. அந்த பட்டுகள் எல்லாமே அந்த புத்துக்கு மேலே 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 வளர்ந்து ஒரு அழகான ஒரு காட்சியாக தான் இருக்குது. இந்த காணொலியில் உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். புத்துக்கு பால் ஊற்றி இருக்கிறாங்க. சந்தனம், குங்குமம் அதுகள் போட்டு பட்டு எல்லாமே போட்டு பூஜை வந்து செஞ்சுருக்கிறாங்க. அந்த கோயிலுக்கு வர பக்தர்கள் பார்த்தீங்கன்னா இருந்துச்சுன்னு சொன்னால், முட்டை பால் அப்படிங்கிறத வச்சு அந்த புத்தை சுற்றி வச்சு புத்துக்கு பால் ஊற்றி அபிஷேகம் செஞ்சு வணங்கி வராங்க. அது ஒரு சிறப்பான அம்சமாக காணப்படுது. மற்றும் ஒரு சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இருந்துச்சுன்னு சொன்னால், ஒவ்வொரு மாதமும் போயா தினத்தன்று விடிய காலையில் நாக பாம்பு கோயிலில் வந்து இருந்துட்டு போகிறதா வரலாறுகள் கூறப்படுது. இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருந்தால், அந்த கோயிலில் நம்மளே போய் பூசைகளை பண்ணிக்கிடலாம். நீங்களே பொங்கல் வச்சு நீங்களே அர்ச்சனை பண்ணி நீங்களே அபிஷேகம் செஞ்சு உங்களுக்கு மனசில் உள்ள குறைகளை சொல்லி அந்த கோயிலில் வேண்டுதலை நடத்துனீங்களா இருந்தால் நிச்சயம் வந்து நூறு வீதம் பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து உண்மை. அந்த பிரதேசத்து மக்கள் அனைவருமே வந்து அந்த கோயிலுக்கு ஒவ்வொரு போயா தினம் மற்ற விசேஷ தினங்களில் வந்து போயிட்டு வழிபட்டு வாரது வந்து ஒரு மிகவும் சிறப்பான அம்சமாக காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு பக்தர்களும் கோயிலடிக்கு வந்து அங்கே பொங்கல் வெண்பொங்கல் வைத்து பால் வைத்து அபிஷேகம் செஞ்சு அந்த நாகாத்தம்மனை வழிபட்டு வாரது ஒரு முக்கியமான அம்சமாக இருக்குது. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த நாகாத்தம்மன் கோயிலுக்கு நீங்களும் வந்து பூஜை பண்ணணுமா இருந்தால் உங்களுக்கு கோயில் அடிவாரத்தில் வெண்பொங்கல் வச்சுக்கிறதுக்கான எல்லா வசதிகளும் இருக்குது. பிரசாதத்தை தயாரித்து பால், முட்டை, தயிர் அதெல்லாமே வச்சு நீங்களே அர்ச்சனை பண்ணி நீங்களே பூஜை பண்ணிக்க முடியும். அப்படி பூஜை செய்யணுமா இருந்துச்சுன்னா சகல பொருட்களுமே நீங்கள் கொண்டு வர வேண்டியிருக்கும். ஏன் அப்படின்னா கோயிலை சுற்றி வட்டத்தில் தண்ணீர் எங்கேயும் எடுக்கிறதுக்கு இயலாது, வாழை இலைகள் வெட்டிக்க இயலாது. அது ஒரு கிராமத்துலேருந்து மேல் பகுதியில் இருக்கிற கோயில்னால அது சுற்றி வட்டத்தில் அந்த வசதிகள் குறைவு. அதனால் அது எல்லாமே எல்லா பொருட்களுமே வந்து பொங்கலுக்கான எல்லா பொருட்களும் நீங்கள் கட்டாயம் கொண்டு வர வேண்டும். இன்றைய தினம் என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் எல்லாருமே குடும்பத்தோடு வந்திருக்கிறோம். இந்த கோயிலில் பிரசாதம் செஞ்சு அர்ச்சனை பண்ணி பூஜை பண்ணுறதுக்காக.
இன்றைய தினம் கோயிலை வந்து நல்லா கழுவிட்டு அபிஷேகம் செஞ்சோம். மஞ்சள், பால், சந்தனம், குங்குமம், விபூதி, இளநீர் எல்லாமே கொண்டு வந்து நாங்கள் அபிஷேகம் செஞ்சு தீபாராதனையெல்லாம் காட்டி அதுக்கு பிறகு பொங்கல் பிரசாதம் வந்து படைச்சி பூஜை பண்ணுறோம். இந்த பூஜையை தொடர்ந்து பிரசாதம் அது எல்லாமே கொண்டு போயிட்டு புத்து அடிவாரத்தில் வச்சு அங்கேயும் வந்து பூஜை பண்ணுவோம். மிகவும் நம்பிக்கையான ஒரு இடம். நீங்கள் உங்களோட குறைகள் எதுவும் இருந்தால், முக்கியமாக புத்திரபாக்கியம் அதுகள் எதுவும் தேவையான குறைகள் எதுவும் இருந்தால் அந்த மாதிரி குறைகளுக்கு வந்து இங்கே தொட்டில் கட்டி இந்த அம்மனை வெண்பொங்கல் வச்சு வழிபட்டீங்களா இருந்தால் நிச்சயம் வந்து உங்களோட வேண்டுதல் வந்து நிறைவேறும். இது வந்து நூறு வீத ஒரு நம்பிக்கையாக செஞ்சால் மட்டும்தான் நிறைவேறும். ஒவ்வொரு முறையும் பூஜை பண்ணி முடிக்கிற நேரம் அந்த பாதை வழியாக அங்கே தொழில் செஞ்சுட்டு அந்த பக்கம் தொழில் செஞ்சுட்டு போகிற மக்கள் வந்து நிறைய பேர் போவாங்க. அவங்களுக்கு வந்து நாங்கள் பிரசாதம் கொடுப்போம். கோவிலேருந்து வரும்போது நாங்கள் செஞ்ச பிரசாதம் எல்லாம் முடிஞ்சிருக்கும். ரொம்பவும் மனசுக்கு திருப்தியான ஒரு பூஜையாக நிகழ்ந்திருக்கும். நிறைய பேர் வேண்டுதல் வைத்து வேண்டுதல் வந்து நிறைவேறினவங்க வந்து அங்கே அன்னதானம் செஞ்சு கொடுப்பாங்க. கோயிலே வந்து சமைச்சு அன்னதானம் செஞ்சு கொடுப்பாங்க. அதே மாதிரி பொங்கல் வடை அதுகள் செஞ்சு அவங்க வந்து பிரசாதத்தை வந்து அந்த ஊர்லேயே கொண்டு போய் கொடுப்பாங்க மக்களுக்கு. அந்த மாதிரி ஒரு சிறப்பான நிகழ்வுகள் கூட நிறைய நடந்திருக்குது. மற்றும் ஒரு ஐதீகம் என்னன்னா, அந்த கோயிலில் வச்சிருக்கிற பிரசாதம் கொஞ்சம் கொண்டு வந்து வீட்டு சாமி அறையில் வச்சு அங்கேயும் ஒரு பூஜை பண்ணிங்கன்னா மென்மேலும் பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதும் ஒரு ஐதீகம். அதே போல் நிறையா பேர்கிட்ட வந்து இந்த கோயிலோட வரலாறை பற்றி விசாரித்தோம். அவங்க சொல்கிறது, நாங்கள் இருந்த காலத்திலிருந்து இந்த கோயில் இருக்குது, எப்போலேருந்து இந்த கோயில் இருக்குது அப்படின்னு எங்களுக்கே தெரியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிலை தான் சொல்கிறாங்க நிறையா பேர். நாங்கள் எல்லாமே நிறையா பார்த்துருக்குறோம் படத்தில் புத்துக்கு பால் ஊற்றுறது, பாம்புக்கு முட்டை வைக்கிறது அப்படின்னு சொல்லி. அது எல்லாமே உண்மை. அந்த உண்மை நிகழ்வு வந்து எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த நாகாத்தம்மன் கோயிலில் தான் நடக்குது. இங்கே பால் அந்த புத்துக்கு ஊற்றுவாங்க, முட்டை வந்து ப பிரசாதமாக வைப்பாங்க, வெண்பொங்கல் வைப்பாங்க. இது எல்லாமே வந்து நம்ம படத்தில் பார்க்குறது போலவே இங்கே அந்த பூஜையில் வந்து நடக்கும். மற்றும் ஒரு விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா இருந்தால், இந்த கோயில் எந்நேரம் திறந்தே தான் இருக்கும். மற்ற கோயில்களில் கால வரைகிற பூஜை நேர கால வரையறை இருக்கும். இங்கே அப்படி இல்லை. நீங்கள் எந்த நேரம் விரும்பினாலும் போய் பூஜையை வந்து செஞ்சு கொள்ள முடியும். ஒரே நேரத்தில் ரெண்டு மூணு பேர் கூட சேர்ந்து பூஜைகளை வந்து செஞ்சுருக்கிறாங்க. பூஜைகள் வந்து மிகவும் சிறப்பாக நடக்கும் போயா தினத்தில்.
இந்த வீடியோ பார்க்குற யாராவது ஒருத்தர் இந்த கோயிலுக்கு வந்து உங்களோட குறைகளை சொல்லி நீங்கள் நிவர்த்திக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இருந்தால் என்னோடய நம்பரை வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் வச்சுருக்கிறேன். நீங்கள் அந்த நம்பரை கண்டெக்ட் பண்ணீங்கன்னா இருந்தால் உங்களுக்கு எவ்வாறு பூஜைகளை மேற்கொள்வது அப்படிங்கிறத வழிமுறைகள் எல்லாமே நான் சொல்லித் தருவேன். நீங்கள் அதன்படி இந்த பூஜைகளை வந்து மேற்கொண்டு உங்களோட பலனை வந்து நீங்கள் அடைய முடியும். பக்தி உலா பகுதியில் இது போன்ற இன்னொரு காணொலியோடு வருகின்றேன். நன்றி, வணக்கம்.